ஒரு கிராமத்தில் ஒரு சிறுமி திடீரென விடியற்காலையில் எழுந்து கட்டுப்படுத்த முடியாதபடி சிரிக்கவும் அழவும் செய்து கொண்டிருந்தாள். இதைக் கண்ட அவளது பாட்டி பயந்து போய் தாத்தாவிடம், முனியாண்டி கோவிலுக்கு சென்று கொடங்கியிடம் இருந்து விபூதி வாங்கி வாருங்கள், வரும் வழியில் யாரிடமும் பேசாதீர்கள் என்று சொன்னார். தாத்தாவும் உடனே தன் சைக்கிளை எடுத்துக்கொண்டு கோவிலுக்குப் போனார். அங்கு சென்றபோது கொடங்கி அங்கு இல்லை. விபூதியை எப்படி வாங்குவது என்று குழம்பி நின்றார். அப்போது ஒரு மனிதன் அவரிடம் வந்து, என்ன பிரச்சனை என்று கேட்டான். தாத்தாவும் நடந்ததைச் சொன்னார். அதற்கு அந்த மனிதன், பயப்பட வேண்டாம், இந்த உண்டியலில் கொஞ்சம் பணம் போட்டு நீங்களே விபூதியை எடுத்துக்கொண்டு போய் அந்த சிறுமிக்கு இடுங்கள், எல்லாம் சரியாகிவிடும் என்று சொன்னான். தாத்தாவும் பயத்துடன் உண்டியலில் பணத்தை போட்டு விபூதியை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டார். அப்போது அந்த மனிதன், தாத்தா, விபூதி எடுத்துவிட்டீர்களா என்று கேட்டான். பாட்டியின் எச்சரிக்கை நினைவுக்கு வந்ததால் தாத்தா எதுவும் பேசாமல் நடக்கத் தொடங்கினார். ஆனால் அவருக்கு மனது கேட்கவில்லை. திரும்பி பார்த்து தலையை அசைத்துவிட்டு போனார். அவர் திரும்பி பார்த்தபோது அந்த மனிதன் அங்கு இல்லை. அதற்கு பதிலாக ஒரு பெரிய முடிச்சு தரையிலும் ஆகாயத்திலும் தொங்கியபடி இருந்தது. இதைக் கண்டு பயந்து போன தாத்தா ஓடி வந்து பாட்டியிடம் நடந்ததைச் சொன்னார். பிறகு அந்த சிறுமிக்கு விபூதியை இட்டவுடன் அவள் பழையபடி அமைதியானாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.